Hi students, welcome to Chennai Academy. இன்னும் T N P S C தேர்வை எதிர்நோக்கக்கூடிய மாணவர்களுக்கான இருக்கக்கூடிய நாட்கள் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நியர்லி எயிட்டி டேஸ், கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாட்கள் தான். ஓகேங்களா? இப்பதான் நோட்டிபிகேஷன் வந்த மாதிரி இருக்கும், சடனா ஒரு முப்பது நாற்பது நாள் போயிருக்கும். ஓகேங்களா? இப்பதான் நோட்டிபிகேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஜனவரி எண்டிங்ல நோட்டிபிகேஷன் வந்தது, டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள பிப்ரவரி மாசம் முடிஞ்சு போச்சு. அடுத்து இப்போ மார்ச் மிட்டில் வந்து நிக்கிறோம். நீ மார்ச் பதினஞ்சு மார்ச் மிட்டில் வந்து கரெக்டா வந்து நிக்கிறோம். அப்போ யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிருக்கும். இதுல எத்தனை பேர் நீங்க படிச்சீங்க, ஃபுல் ஃபிளெட்ஜா படிச்சுக்கிறது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? அது உங்களுக்கு மட்டும் தான், யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பாதி பேர் நான் படிக்கிறேன் சார், இதுக்கப்புறம் தான் படிக்கிறது, இதுக்கப்புறம் தான் நான் படிக்கிறதுக்கே நான் வந்து தயாரா இருந்தேன் அப்படின்னு இருக்கா இருப்பாங்க. நான் இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி படிச்சேன் சார், இதுக்கப்புறம் நான் என்னவா மாத்தணும், இதுக்கு முன்னாடி படிச்சதை எந்த நிலைமையில இருக்க, எப்படி உன்னுடைய பாடி, அதாவது உன்னோட உடல் நிலைமையை வந்து செக்அப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெல்த் செக்அப் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக பண்றாங்க? ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும் உடம்பு, திடீர்னு வயிறு வலிக்கும், ஓகேங்களா, திடீர்னு யூரின் போற இடத்துல வந்து வலிக்கும், அப்படி இல்லை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு அப்படி அடிக்கடி தலைவலி வரும், ஓகேங்களா, கண்ணுல இருந்து அடிக்கடி கண்ணீர் வரும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தலைவலியும் போனா என்ன செய்வாங்க, கண்ணை செக்அப் பண்ணுவாங்க, மண்டே ஸ்கேன் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் மூட்டி வலியும் போனாச்சுன்னா உடனே ஃபுல் பாடி செக்அப் பண்ணுவாங்க, பிபி இருக்கிறத பொறுத்து, கொலஸ்ட்ரால், இதெல்லாத்தையும் பொறுத்து ஃபுல் பாடி செக்அப், அதாவது உன்னுடைய உடல் நிலைமை சரியில்லாம இருக்க டைம்ல full body checkup, health checkup எடுக்கிற மாதிரி. இப்போ உன்னுடைய மனநிலைமை சரியா இருக்குதா, நீ இந்த தேர்வுக்கு சரியான பாதை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறாயா அப்படிங்கிறத செக்அப் பண்றதுக்காக தான் இந்த எபிசோடுல, இந்த ஒரு வீடியோல செக்அப் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம பேசுறோம். ஓகே, என்ன சார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நீ கம்பேர் பண்றது உன்னைய மத்தவங்களோட கம்பேர் பண்ணாத. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கில் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் போதுமான டைம் வேற, ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் வேற, ஒவ்வொருத்தரும் படிக்கிற சுச்சுவேஷன் வேற. சரிங்களா? அதனால யாரையும் உன்னோட கம்பேர் பண்ணிக்கிடாத. சரிங்களா? ஏவ அவன் இவ்வளவு நேரம் படிக்கிறான், அவன் எப்படி படிச்சா அதை நீ கம்பேர் பண்ணாத. நீ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரும்போது பிப்ரவரி மாசம் ஒரு மொதல் வாரம், பிப்ரவரி மாசம் ரெண்டாவது வாரத்துல படிக்கிறதை விட நீ எப்படி படிக்கிற, ஓகே நான் சொல்றேன். ஓகே, ஒரு சில விஷயத்த நீயே கம்பேர் பண்ணிக்கோ. சரியா? ஓகே, உன்னையே நீ தான் கம்பேர் பண்ண போற, அதுதான் சொல்றேன். இப்போ பிப்ரவரி மாசம் நீ படிச்சது படிச்சதை விட இப்போ மார்ச் மந்த், ஓகே, பிப்ரவரி மாசம் படிச்சதை விட இப்போ மார்ச் மந்த் நீ எந்த அளவுக்கு வேகமா படிக்கிற, ஓகேங்களா, அதை நீ பார்க்கணும். அப்புறம் லாஸ்டா பிப்ரவரி, அதாவது ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி நீ படிச்சதை விட இப்போ நீ எவ்வளவு வேகமா படிக்கிற. வேகங்கிறது வந்து நீ ஒரு பக்கத்தை நான் வேகமா படிக்கிற அப்படி எடுத்துக்கிடாத. சரியா? நீ ஒரு பக்கத்தை வேகமா படி அந்த மாதிரி எடுத்துக்கிடாத. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் பிப்ரவரி மாசம் தமிழ்ல நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு ரெண்டு இயல் அப்படின்னா ஒரு இயல் தான் சார் என்னால படிக்க முடிஞ்சது. இப்போ அதே நான் மார்ச் மந்த்ல வந்து நிக்கிறேன். ஓகே, இப்ப நான் மார்ச் மந்த் கிட்டத்தட்ட ஒரு மாசம் தாண்டிட்டு மார்ச் மந்த்ல நிக்கிறேன். நான் இப்போ எயித்து படிச்சிட்டு இருக்கேன். இன்னமும் எயித்துல என்னால ஒரு இயல் தான் என்னால படிக்க முடியுது அப்படின்னா நீ இன்னமும் அதே நிலைமையில இருக்க. உன்னையும் நீ இம்ப்ரூவ் பண்ணணும்னு அர்த்தம். சார் அதுக்காக சிக்ஸ்த் இயல் ஒன்னும் எயித் இயல் ஒன்னும் ஒரே சேம் கிடையாது, இங்க அதிக குவாலிட்டி தான் இருக்கும். இருந்தாலும் உன்னுடைய படிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவ்வளவு நாள் நீ படிச்சிருக்கிறத கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்காக நீ மனப்பாடம் வேக வேகமா நீ படிக்க சொல்லணும், உன்னை வேக வேகமா மக்கப் பண்ண சொல்லல. ஓகேங்களா? உன்னுடைய படிக்கக்கூடிய திறனை மேம்படுத்திக்கும். ஓகேங்களா? சும்மா வந்து வெறும் புக்கை வாசிக்கிறது மட்டும் படிக்கிறது கிடையாது. எப்படி நீ ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட ஏன் எப்படி படிக்கிற அதுதான் உனக்கு தேவையானது. ஓகேங்களா? அப்போ ஆறாவது ஒரு இயல், எட்டாவதுல ஒரு இயல் எந்த வேகமா படிச்சிருக்க. அதுக்கப்புறம் உன்னுடைய மெமரி கெப்பாசிட்டி. ஓகேங்களா? ஓகேங்களா? மெமரி கெப்பாசிட்டி. ஓகேங்களா? என்ன சார் மெமரி கெப்பாசிட்டி அப்படின்னா, நீ ஒன் மந்த்துக்கு முன்னாடி நீ படிக்கும் போது டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் தான் உனக்கு வந்து ஞாபகம் வராது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக்கான விஷயம் உனக்கு கேட்கறேன்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப தமிழ்ல ஆழ்வார்கள் எத்தனை பேர் இருக்காங்க, நாயன்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க, கண்டிப்பா நீ படிச்சிருப்பேன். ஒரு எயித்து வரைக்கும் நீ படிச்சிருப்ப, எங்கேயாவது இடத்துல வந்து படிச்சிருப்பேன். இதுக்கு முன்னாடி நீ சுத்தமா படிக்காத போது உனக்கு அது தெரியாம இருக்கலாம், கன்ஃபியூஸ் ஆகலாம். ஆனா இப்போவும் உனக்கு அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, தெளிவா நீ படிச்சுக்கணும். எப்படி ஏதாவது ஒரு ஞாபகத்தோட படிச்சுக்கணும். ஓகேங்களா? சிவன் வழிபடுறவங்க இந்தியாவுல அதிகமான பேர் இருக்காங்க, அதனால சிவனை வழிபடுபவர்கள் தான் நாயன்மார்கள் சொல்றாங்க. அதனால அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. ஆழ்வார்கள் வழிபடுறவங்க கம்மியா இருக்காங்க, கம்மி கோவில்கள் தான் இருக்குது, அதனால ஆழ்வார்கள் வழிபடுறவங்க வெறும் பன்னெண்டு பேர் தான். இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் நீ முத அதிகமா கன்ஃபியூஸ் ஆயிருக்கலாம், ஆனா இப்போ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அப்போ படிக்கக்கூடிய வேகமும் உன்னுடைய மெமரி கெப்பாசிட்டியும் இந்த நேரத்துக்கு ஒரு மந்த்ல என்ன ஆயிருக்கணும், கொஞ்சம் அதிகமாயிருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓகேங்களா, கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியமானது. கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்றதை விட டெஸ்ட் கண்டிப்பா படிக்க ஆரம்பிக்கும் போது, அப்பதான் நீ புதுசா படிக்கிறேன்னா யாராலையும் உடனே உடனே நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது. அதுல டெஸ்டே போட்டுக்க மாட்டேன். ஓகேங்களா? நீ போன மாசம் நீ டெஸ்டே போடலனாலும் பரவாயில்ல, ஆனா இப்போ நீ அதிகமா டெஸ்ட் போட பிராக்டிஸ் பண்ணிக்கணும். நீ போன தடவை பிப்ரவரி மாசம் நான் டெஸ்டே போடல அப்படின்னா அதோட அதோட விட்டுரு. ஓகேவா? போடாத. ஆனா இதுக்கப்புறம் வீக்லி ஒரு டெஸ்ட், ஓகேங்களா, weekly one or two test compulsory போட ட்ரை பண்ணு. ஓகேங்களா? Weekly one or two test compulsory போட மஸ்ட் ட்ரை. அவ்வளவுதான், திருப்பி சொல்லிட்டேன். இது வரைக்கும் போடாம இருந்தா மேபி நான் இதுக்கு முன்னாடியே ஒரு டெஸ்ட் நான் போட்டு இருந்தா நீ அந்த டெஸ்ட ரெண்டாவோ மூணாவோ டெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கோ. படிக்கிறது மட்டும் உன்னுடைய வேலை கிடையாது, டெஸ்ட் போடுறது உன்னுடைய வேலை. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அப்ப டெஸ்ட் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் போடுறது. அடுத்து ரிவிஷன்.
ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணிருப்பான், ரிவிஷன் தான். கடைசி சார் சொல்லியிருக்காரு, கடைசி ஒரு பத்து நாள், ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் நடக்குதுன்னா கடைசி ஒரு ஜூன் ஒன்னாம் தேதியோ மே முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பதாம் தேதியில இருந்து நம்ம ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா அது ரிவிஷன் தான், அது தப்பு சொல்லல. ஆனா இது வரைக்கும் படிச்சத உனக்கு எந்த அளவுக்கு மனதில் இருக்கிறது தெரிஞ்சதுக்காக நீ உனக்கு நீயே என்ன பண்ணிக்கணும், ஒரு ரிவிஷன் பண்ணிக்கணும் கம்பல்சரி. அந்த ரிவிஷன் பண்ணலனா நீ இதுக்கு முன்னாடி படிச்ச எதுவுமே பயனளிக்காது. கம்பல்சரி நீ ஒரு ரிவிஷன் கொடுத்தே ஆகணும். இப்போதைக்கு நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஓகேங்களா? இந்த ஒரு இந்த ஒரு வாரத்தை ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ரிவிஷனுக்காக எடுத்துக்கோ. இவ்வளவு நாள் என்ன படிச்சியோ அதெல்லாம் கரெக்டா மைண்ட் ஸ்டோர் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து அப்படியே பாரு. ஓகே, ஓவரா சொல்லி பாரு, பக்கத்துல டிஸ்கஸ் பண்ணி பாரு. ஓகேங்களா? ரைட். அடுத்து இது வரைக்கும் நீ பண்ணாத விஷயத்தை இன்னொன்னு பண்ணணும் அப்படின்னா ஜிடி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் ஜிடி அப்படின்னா குரூப் டிஸ்கஷன். ஓகேங்களா? கலந்துரையாடல் கம்பல்சரி பண்ணணும். இதுக்கு முன்னாடி பண்றையோ பண்ணதையோ அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஓகேங்களா? அது தேவையில்லாத முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் கம்பல்சரி உனக்கு தெரிஞ்சவங்க யாரு கூடயாவது கம்பல்சரி என்ன பண்ணீங்கன்னா கலந்துரையாடல் பண்ணு. சார் யாருமே எனக்கு தெரியாது சார், கிராமத்துல இருக்கிற நான் தனியா உட்காந்து படிக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நைட்டு வந்து பத்து பதினோரு மணிக்கு மேலதான் படிக்கிறேன் அப்படின்னாலும் என்ன பண்ணலாம்னா சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெரிய விஷயம் இருக்குது நம்ம கையில. கலந்துரையாடல் பண்ணுவதற்காக எத்தனையோ குரூப்புகள் இருக்குது. ஓகே, எக்கச்சக்கமா டெலிகிராம் ஓபன் பண்ணோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்காக டவுட் கிளாரிஃபை பண்ண, டிபேட் பண்ண, அதற்குரிய டெஸ்ட் வைக்கிறதுக்காக எத்தனையோ குரூப் இருக்கும். எல்லாமே ஓப்பனா தான் இருக்கும், நீங்க பேசலாம். ஓகேவா? அப்படியே பேசும்போது உனக்கு அந்த டவுட்ஸ், அந்த ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் தான் என்ன ஆகுதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கும் போது ஒரு பசங்க கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? சார், இந்த அனபாய சோழன் இரண்டாம் குலோத்துங்க சோழன், ஓகேவா, ரெண்டு ஒரே நபரா? ஆமா, ஒரே நபர். ஒரு புத்தகத்துல ஒரு புலவர் வேலை பார்த்தது அனபாய சோழன் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அதே புலவர் வந்து இன்னொரு புக்ல போடும்போது இரண்டாம் குலோத்துங்க சோழன் போட்டிருப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட அப்போ கன்ஃபியூஸ் ஆகும், தப்பா இருக்கும்னு நினைப்போம். அந்த தப்பு கிடையாது, இது மற்றொரு பெயர். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீ குரூப் டிஸ்கஷன் ஆகும், ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கும் போது உன்னுடைய டவுட்ஸ் எல்லாம் என்ன ஆகும், கிளியர் ஆகிட்டே வரும். அதனால கம்பல்சரி ஜிடி குரூப் டிஸ்கஷன் முக்கியம். இதுக்கு முன்னாடி பண்ணையோ இல்லையோ இதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? அதே மாதிரி மார்க் எவாலுவேஷன். ஓகேங்களா? மார்க் உனக்கு செல்ஃபா நீ டெஸ்ட்ல போடக்கூடிய மார்க் உனக்கு செல்ஃபா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டே வருதா? நக்கீரன் டெஸ்ட் போடுறையோ சரியோ, யுத்தம் செய் டெஸ்ட் போடுறையோ இல்லையோ, அது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டு வருதா இல்லையா அப்படிங்கிறதையும் நீ கம்பல்சரி செக் பண்ணிக்கணும். இது எல்லாமே உனக்கு நீயே செக் பண்ணிடுது, உன்னை யாரும் வந்து செக் பண்ண போறது கிடையாது. செல்ஃப் செக்அப், ஓகே, சுய பரிசோதனை. உனக்கு நீயே செக்அப் பண்ணி நீயே உன்னுடைய தரத்தை நீயே பாத்துக்கிற. அப்ப இதுக்கு மேல நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றத நீயே யோசிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? சும்மா வந்து நம்ம படிச்சோங்கிறத மட்டும் இருந்து அப்பாடா இன்னைக்கு எந்திரிச்சு ஒரு பத்து பக்கம் படிச்சோம்பா அந்த ஒரு திருப்தி, அதெல்லாம் தேவையே இல்லை. அந்த திருப்தியே படக்கூடாது.
நம்ம எத்தனை பக்கம் படிச்சாலும் நமக்கு மார்க் பேசணும், நமக்கு நமக்கு அந்த கொஸ்டின் அந்த இருக்கக்கூடிய கண்டென்ட் மண்டல ஏற்கிறது அது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சும்மா இருக்க நேரம் சோசியல் மீடியால shorts பாருங்க. ஓகே, நம்ம சப்ஜெக்ட் நம்ம யூடியூப் சேனல் சரி, நம்ம இன்ஸ்டாகிராம் சொன்னது shorts போடுறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் அப்படியே சும்மா கொஸ்டின்ஸ் போல் போடுறோம். யூடியூப் எடுத்தீங்கன்னா போல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சும்மா அப்படியே சும்மா பொழுது போகும்போது ஸ்க்ரோல் பண்ணும்போது அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க எப்படிதான் போட்டிருக்கு, எப்படிதான் கரெக்டா இருக்காங்கிறது நீங்க எவாலுவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணுங்க. உங்களை நீங்களே செக்அப் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கிறதையும் நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.